அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. என்ன விஷயம் என்கிட்ட பேசணும்னு வந்திருக்கீங்க?
இதான் அமீர், இந்த மாதிரி நிறைய பேர் நம்மளுக்கு உதவி செய்கிறாங்க. ஆனால் ஒரு நாள் கூட நம்ம ஏன் நன்றியாக சொன்னது இல்லையே.
ஆமா அஸ்லாம், நிறைய பேர் நமக்கு உதவி செய்யறாங்க தான். ஆனா நம்ம யாருக்குமே நன்றி சொல்றது இல்லை. நம்மளாம் அது அசால்ட்டா கண்டுக்காம போயிடுறோம். இதே மாதிரிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, யாராவது ஒருவர் மக்களுக்கு நன்றி செலுத்தினா மட்டும்தான் அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துற மாதிரி. யாராவது ஒருவர் அல்லாஹ் மக்களுக்கு நன்றி செலுத்துறனா அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாத மாதிரி தான் அஸ்லாம். இதே மாதிரி இந்த விஷயத்தை நீ கவனிச்சிருக்கியா? தினக்கும் காலையில நமக்காக நம்ம அம்மா எந்திரிச்சு நல்ல நல்ல சாப்பாடுகள்லாம் செஞ்சு தராங்க. ஆனா ஒரு நாள் கூட அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அம்மாவுக்கு நம்ம நன்றி சொன்னதில்லை. அப்ப நம்ம அம்மாவுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதே மாதிரி அல்லாஹ் தாலா நமக்கு எவ்வளவு விஷயங்களை தந்திருக்கான். பாக்குறதுக்கு கண் தந்திருக்கான், பேசுறதுக்கு வாய் தந்திருக்கான், கேட்கறதுக்கு காது தந்திருக்கான், எழுதுறதுக்கு கை தந்திருக்கான், நடக்கிறதுக்கு காலம் தந்திருக்கான். நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள்லாம் இல்ல அஸ்லாம். சில பேருக்கு கண்ணு தெரியாது, சில பேருக்கு கை இல்ல, சில பேருக்கு காலம் இல்ல. அதனால நம்ம அல்லாஹ் தாலாவுக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ் தாலா குர்ஆன்லயே சொல்றான், நீங்க நன்றி செலுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு பரக்கத்துலாம் நான் ஏத்துவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆன்லயே சொல்றான். அதனால நம்ம கண் கண்டிப்பா நன்றி செலுத்தி ஆகணும் அஸ்லாம்.
ஆமாம் அமீர், இனிமேட்டு நம்மளுக்கு உதவி செய்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லியே தீரணும். இந்த வீடியோ பார்க்குறவங்களும் நன்றி சொல்லுவாங்கன்னு நான் நம்புறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு. உங்களுக்கு யாராவது உதவி செஞ்சாங்களா அவங்களுக்கு நன்றி செலுத்துங்க. அதே மாதிரி அல்லாஹ் தாலாக்கு நன்றி செலுத்துறது நம்மளுடைய கடமை. அதனால அல்லாஹ் தாலாக்கு நன்றி செலுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.